ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எந்த உறவை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, எந்த உறவின் மீது அதிக அக்கறையும் அன்பும் வைத்து உள்ளாயோ, எந்த உறவை நீ தினம்தோறும் தேடிக்கொண்டு இருக்கின்றாயோ, அந்த உறவை உன்னை தேடி வர உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். இது நிச்சயமான உண்மை தங்கமே. என் மேல் ஆணை, நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல என் பேரொளி பட்டு நீ ஜொலிக்கப் போகின்றாய். உன் மனம் நிம்மதி சந்தோஷம் என நீ வாழ்க்கையில் வாழப்போகின்றாய். வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளிலிருந்தும் வென்று வந்துவிட்டாய் தங்கமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக அமையும். உன்னுடைய மனம், எண்ணங்கள், செயல்கள், பாதைகள் அனைத்திலும் இருந்தும் என்னுடைய சாயலில் இருந்து உனக்கு தெரிய போகின்றது. நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னுடைய அருகில் உன் அப்பா நான் இருப்பேன். நீ எந்த உறவை தேடிக்கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவு தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. அந்த உறவு செய்த தவறையும் உணர்ந்து உன்னோடு மனம் திருந்தி வாழப்போகின்றார். இந்த ஒரு நன்னாளுக்காக தானே காத்திருந்தாய். அந்த எதிர்பார்த்த நாளை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். சந்தோஷமாக இரு, நான் இருக்கின்றேன். முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.